அதாவது நேற்றுலேருந்து ட்விட்டர் வலைதளத்தில் வந்து தீயா பரவிட்டு இருக்கிற ஒரு வீடியோ தான் இன்னைக்கு கண்டென்ட்டு. ஒரு ரொம்ப சின்ன ஸ்னிப்பர் தான், நான் போடுறேன், பார்த்துட்டு வாங்க, பேசலாம்.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு? இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு?
பார்த்துட்டிங்களா? குஷ்பு அவர்கள் பிஜேபியை சேர்ந்த தேசிய மகளிர் ஆணையத்தில் உறுப்பினராக இருக்கிற குஷ்பு அவர்கள் தமிழ்நாடு அரசு கொடுக்கிற மகளிர் உரிமை தொகையை வந்து பிச்சையோடு ஒப்பிட்டு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எலைட் அரசியல்வாதிகள்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து பிரச்சாரத்துக்கு போகிற சமயத்தை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற குக்கிராமங்களுக்கோ இல்லை சிறு நகரங்களுக்கோ பெருசாக போய் அங்கே இருக்கிற மக்களோட வாழ்வியல் எப்படி இருக்குது, வாழ்க்கையோட தரம், அவங்க என்ன மாதிரியான கஷ்டங்களை படுறாங்கங்கிறத வந்து கண்டிப்பாக உணர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வாக்கரசியலில் கூட்டம் சேர்க்கறதுக்கு ஆளுங்க தேவைங்கிறதுக்காக இந்த மாதிரி நடிகர்கள் நடிகைகள் இவங்களை வந்து கட்சியில் சேர்க்கறத வந்து தவிர்க்க முடியாததுனால இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் போய் ஒரு ஒரு கட்சியிலையும் போய் சேர்ந்துக்கிட்டு அங்கே இருக்காங்களே ஒழிய, அவங்களுக்கெல்லாம் அடிப்படை அரசியல் புரிதலோ இல்லை ஒரு சமூக பார்வையோ இருக்காதுங்கிறதுக்கு இப்போ குஷ்பு அவர்கள் பேசின இந்த பேச்சு வந்துட்டு ஒரு பயங்கரமான எக்ஸாம்பிள். அது உங்களுக்கு வந்து 1000 ரூபாங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன காசு. ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பல சமூக படிநிலைகளில் வந்துட்டு பல படிநிலைகளில் வந்துட்டு 1000 ரூபாங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சாதாரணமான பணம். ஒரு வாட்டி ஹோட்டலுக்கு அதுக்கோ போயிட்டு வந்தால் 1000 ரூபா செலவாயிடுங்கிற மாதிரியான பணம். ஆனால் இன்னும் சிறு நகரங்கள் சிறு கிராமங்களில் மகளிர் வந்து அந்த 1000 ரூபா கூட இல்லாமல், அந்த 1000 ரூபா இருந்தால் நிறைய விஷயத்த பிளான் பண்ண முடியுங்கிற அளவில் இன்றைக்கும் இருக்கிறவங்க இருக்காங்கங்கிற புரிதல் முதல்ல உங்களுக்கு வேணும். எதுக்காக அரசாங்கம் ஒரு விஷயத்த பண்ணுது அப்படிங்கிறது. இதை இன்னும் விளக்கறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். யூனிவர்சல் பேசிக் இன்கம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் வந்து மனுஷன் வசதியாக இருக்கிறதுக்கு உழைச்சி சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும், அது தப்பு கிடையாது. ஆனால் உயிர் வாழ்றதுக்கே வந்துட்டு உழைச்சி சம்பாதிக்கணுங்கிற கட்டாயத்தில் இருக்கக்கூடாது. அவனுக்கு பேசிக்காக கிடைக்க வேண்டிய சாப்பாடு, துணிமணி, தங்குற இடம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை அவன்கிட்டேருந்து எந்த வேலையுமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்காம அவனுக்கு போடணும். அப்படி போட முடியுமா, இல்லை போடுறதுனால என்ன மாதிரியான இம்பேக்ட் எக்கனாமிலெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ இல்லை, ஆல்மோஸ்ட் 16ஆம் நூற்றாண்டுலேருந்து வந்துட்டு உலக நாடுகள் வந்து நிறையா பைலட் ஸ்கீம்ஸ் வழியாக, சின்ன சின்ன எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் வழியாக வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்கங்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஈவன் கனடா, ஸ்பெயின், கென்யா மாதிரியான நாடுகளில் வந்துட்டு சின்ன லெவலில் அதை டெஸ்ட் பண்ணுறாங்கங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஏன் உலக நாடுகளை பற்றிலாம் பேசணும்? ஈவன் இந்தியாவில் வந்து 2016-17, ஏற்கனவே 2012-13 இந்த டைமில் வந்துட்டு இந்த மாதிரி யூபிஐ, யூனிவர்சல் பேசிக் இன்கம்மை வந்து இந்தியாவில் வந்து வறுமையை ஒழிக்கிறதுக்கான ஒரு டூலாக யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஐடியாவை இந்தியா கான்டெம்ப்ளேட் பண்ணுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நான் சொன்ன டைம் ஃப்ரேமில் வந்துட்டு ஆட்சியில் இருக்கிறது வந்து உங்கள் கட்சி தான், பிஜேபி கட்சி தான். அது அப்போ பெரிய பரபரப்பெல்லாம் ஆச்சு. சவுதி அரேபியா மாதிரியான நாடுகளில், நிறைய மத்திய கிழக்கு நாடுகளில் வந்துட்டு, ஆனால் அது ஃபுல் யூபிஐன்னு சொல்ல முடியாது. ஏன்னா யூபிஐங்கிறது வந்து எந்த எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவும் இல்லாமல் எல்லா சிட்டிசனுக்கும் அப்படிங்கிற இதுதான் இலக்கு. ஆனால் சில எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவோட தொடர்ந்து மாதம் மாதம் தன்னோட வளத்தை, அதாவது பணத்தை வந்து தன்னோட சிட்டிசன்ஸோட பகிர்ந்துக்குது சவுதி அரேபியா கவர்மெண்ட், நிறையா மத்திய கிழக்கு நாடுகள். இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குங்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இல்லை மனித சமுதாயம் அந்த மாதிரி வந்து உயிர் வாழ்றதுக்கே மனுஷன் உழைக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட்லேருந்து அதுக்கு அவன் உழைக்க தேவையில்லை, அவனோட வசதிகளை கூட்டிக்கிறதுக்கு வந்து அவன் உழைச்சா போதும் அப்படிங்கிறத நோக்கி மனித சமுதாயம் போயிட்டு இருக்கு. இது உலக இதெல்லாம் விட்டுடலாம். 2 நாள் முன்னாடி மாதரி வந்தன யோஜனா அப்படின்னு ஒரு திட்டத்துக்கு கீழே சத்தீஸ்கர்ல இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கல்யாணமான தகுதியுடைய பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் திட்டத்தை 2 நாள் முன்னாடி தான் தொடங்கி வச்சார். அதாவது மற்ற கட்சி மற்ற ஆட்சியை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம கட்சி என்ன பண்ணுதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு தான் இந்த மாதிரிலாம் வார்த்தை விடணும். நம்ம தான் அடிக்கடி கட்சி மாறுறோமே, எந்த கட்சி என்ன செய்யுதுன்னு எப்படி தெரியும்? இந்த மாதிரிலாம் ஏதாவது வார்த்தைகள் வந்து விழுங்கிற ஒரே காரணத்துக்கு தான் அதை வந்து மகளிர் உரிமை தொகைன்னு அதுக்கு பேர் வச்சாங்க. அதாவது மகளிரோட பங்களிப்பு வந்து வீடு நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். ஒரு வீடு நல்லா இருக்கிறதுக்கு வந்து மகளிரோட பங்களிப்பு வந்து விலை வைக்க முடியாது. இதை வந்து ஒரு பொண்ணா உங்களுக்கு முதல்ல தெரியணும். ஸோ அதுக்குன்னு நம்ம வந்து நிறைய பணம் நிறைய அதெல்லாம் கொடுக்க முடியாது. எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு தொடக்கமாக ஒரு பைலட் ஸ்கீம் மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை செய்யுது. அந்த 1000 ரூபாங்கிறது வந்து எத்தனை பேர் வாழ்க்கையில வந்து எவ்வளோ வசதிகளை கூட்டும்னு உங்களுக்கு புரியாது. புரியாத விஷயத்துல வந்து கருத்து சொல்லக்கூடாது.
அதை வந்து எவ்வளோ மரியாதையாக வந்து உரிமை தொகைங்கிற பேரோட அதை கொடுக்குறாங்க. அதை வந்து சில பேர் இப்படி பேசினாங்க அப்படி பேசினாங்க, திமுகலேருந்தே பேசினாங்கிறதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் திட்டம் என்ன, அது எதுக்காக செய்யப்படுது, அதை தான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து பிச்சைக்கு ஈக்குவலாக அதை வாக்கரசியல் ஒரு டார்கெட்டாக வச்சு, ஏன்னா அதோட ரீச் அப்படி இருக்கு, அது உங்களை பயமுறுத்துது, அதை அரசியல் படுத்தக்கூடாது மேடம். அதுவும் ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு, தேசிய மகளிர் ஆணையத்தில் ஒரு உறுப்பினராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அதை பிச்சைக்கு நிகராக பேசுனது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் நிச்சயமா தமிழ்நாட்டு மகளிர்கிட்ட வந்து இந்த கருத்துக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். அதை நீங்கள் கேட்பீங்களான்னு தெரியல. ஆனால் நீங்கள் கேட்கலன்னு வச்சுங்களேன், ஒரு 4-5 வருஷமாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிஜேபி வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து ஒரு ப்ரெசன்ஸை உருவாக்கி வச்சிருக்கு. நிச்சயமாக பயங்கர உழைப்பை கொட்டி ஒரு ப்ரெசன்ஸ் உருவாக்கி வச்சிருக்கு. சின்ன ப்ரெசன்ஸ் தான், ஆனால் உருவாக்கி வச்சிருக்கு. இந்த 10 செகண்ட் வீடியோ இருக்குல்ல, அந்த ப்ரெசன்ஸை வந்து தொடச்சி எரிஞ்சிரும், பார்த்துக்குங்க.